Praise Lord. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தேவ திரித்துவத்தில் ஒருவர். பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை குறித்து சாட்சி கொடுப்பவர். பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் கூட இருக்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் போதிப்பவர். பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் நினைப்பூட்டுகிறவர். பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறவர். பரிசுத்த ஆவியானவர் வரப்போகிற காரியங்களை அறிவிப்பவர். பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துபவர். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை மகிமைப்படுத்துபவர். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாமல் பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களானால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை சர்வ சத்தியத்துக்குள் நடத்துபவராக. Amen, amen, amen. God bless you.